ஹாய்ங்க. ரொம்பவே ஹெல்த்தியான கருப்பு கவுனி வச்சு ஒரு லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட்டு வந்து நான் 1 கப் கருப்பு கவுனி அரிசி எடுத்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கிறேன். செகண்டாக ஃப்ளாக்ஸ் சீட் ரொம்பவே வந்து ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு நல்லது. ஸோ ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் இந்த ஆலிவ் விதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் லோ ஃப்ளேமில் வறுத்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கூடவே எள்ளும் கொஞ்சமாக வறுத்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அதை மிக்சியில் போட்டு நீங்கள் அரைக்கும் போதும் எள் ஆட் பண்ணிக்கலாம். நான் முழுசாக போட்டிருக்கேன், அதனால் எள் அங்கங்கே தெரியும். ஸோ இதில் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னென்னா ஜலிக்காமல் பண்ணிட்டேன். அப்படி பண்ணாதீங்க. ஜலிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பவுட்ரை கருப்பட்டி சேர்த்து அது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துடுங்க. ஸோ வந்து நிறைய தண்ணி விடக்கூடாது. கருப்பட்டியில் கரெக்டான அளவில் மெஷர்மெண்ட்டில் வந்து பாகு வச்சுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி வந்து எடுக்க உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் அந்த பவுடரில் ஜலிச்சு வச்ச அந்த பவுடரில் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா வந்து உருண்டை டைட்டாக பிடிச்சி ஒரு கண்டெய்னரில் நல்லா டைட்டாக ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்லாம், இல்லை 2 உருண்டை சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. பேக் பெயின், கை கால் வலி, நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லாத ஃபீல் இருக்குது, ஹெல்த்தியாக இல்லாத ஃபீல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் சைடில் எடுத்துகிட்டு வரலாம். ரொம்பவே நல்லது. எஸ்பெஷலி உமன்ஸ்க்கு பேக் பெயின் இருக்குன்னா அவங்க கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரலாம். இப்போ உமன்ஸுன்னு மட்டும் இல்லாமல் பாரபட்சம் பார்க்காம குழந்தைங்க முதல் கொண்டு பேக் பெயின்னு வந்துடுது. ஏன்னா லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸே ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடுச்சு நிறைய பேருக்கு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளை நம்மளே ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் எல்லாமே நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணி சாப்பிடும்போது நம்மளை நம்மவே கேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.